வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். வரலாறுல தான் நல்லவங்கெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. மக்களுக்காக வாழ்ந்த உண்மையான தலைவர்களை பார்க்க முடியுது. இப்போ இருக்கக்கூடிய நிலமையில இதெல்லாம் கொஞ்சம் நம்மளால் முடியாதுன்னு தான் சொல்ல தோணுது. இப்போ வரலாறுல லால் பகதூர் சாஸ்திரி முன்னாள் பிரதமர் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். அவர் முன்னாள் பிரதமர் அப்படிங்கிறத காட்டிலும் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். அவர் கடனில் தான் காரு வாங்கி அந்த காரோட டியூவை கட்ட முடியாமல் காரணமாயிட்டார். அவருடைய மனைவி தான் அந்த டியூவை கட்டி முடித்தாங்களாம். அப்போ அவ்வளோ நல்லவராக இருந்திருக்காரு லால் பகதூர் சாஸ்திரி. 1956ஆம் ஆண்டு ரயில்வே துறை மந்திரியாக இருந்திருக்காரு லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். அந்த சமயத்தில் அரியலூர் ரயில் விபத்து நடந்திருக்கு. அந்த ரயில் விபத்துக்கு பொறுப்பேற்று தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. இந்த மாதிரி விபத்துக்கள் ஏற்பட்டால் இப்போ யாராவது ராஜினாமா பண்ணுவீங்களான்னு கேட்காதீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நான் சொல்கிறதெல்லாம் அப்போ வாழ்ந்த மகான்களை பற்றி இது தகவல். அவர் லால் பகதூர் சாஸ்திரி சிறைக்கு போனார் இந்த இந்திய விடுதலை போராட்டத்துக்காக. அந்த சமயத்தில் அந்த குடும்பத்துக்கு அவங்க 50 ரூபாய் கொடுத்துட்டு வந்தாங்களாம். சாஸ்திரி அவர்கள் சிறையில் இருந்தபடியே தன் மனைவிக்கு கடிதம் எழுதி கேட்டாங்களாம், 50 ரூபாய் குடும்பத்தை பராமரிக்க போதுமானதாக இருக்கா அப்படின்லாம் சொல்லி கேட்டு எழுதினாராம். இந்த கடிதத்துக்கு பதில் கடிதம் எழுதினாராம் அவருடைய மனைவி. 50 ரூபாய் குடும்ப செலவில் 40 ரூபாய் தான் செலவு பண்ணுறோம், மீதி 10 ரூபாயை சேமித்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுதினாராம். உடனே சாஸ்திரி என்ன பண்ணாராம், இந்திய சமூக ஊழியர்கள் அமைப்புக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இது மாதிரி இந்த ஸ்காலர்ஷிப் கொடுத்தவங்களுக்கு தன்னுடைய குடும்ப செலவுக்கு 40 ரூபா போதும், மீதமுள்ள 10 ரூபாய் யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதியிருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு மக்கள் மேலே அபிமானம் உள்ளவராக இருக்கான்னு பாருங்கள். காசு மேலே பற்று இல்லாதவராக இருந்திருக்காரு பாருங்கள். அதான் முக்கியமான விஷயம். பிரதமர் ஆகிற வரைக்கும் லால் பகதூர் சாஸ்திரிக்கு சொந்த வீடு மட்டும் இல்லை, சொந்த காரு கூட கிடையாதான். நாட்டின் பிரதமரான பிறகு கார் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய பிள்ளைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்காக ஒரு கார் வாங்கியிருக்காரு, ஃபியட் காரு. அதோட விலை 12,000 ரூபாயாம். அவருடைய வங்கி கணக்கில் 7,000 ரூபாய் தான் இருந்துதான். அந்த பணம் போதுமானதாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கலாம் வங்கியிலேருந்து அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காரு. பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்கில் 5,000 ரூபாய் காருக்கு கடன் வாங்கியிருக்காரு.
ஆனால் அந்த கடனை திரும்ப கட்டுறதுக்குள்ளேயே இயற்கை எய்திவிட்டார் லால் பகதூர் சாஸ்திரி. ஆனால் அதுக்கப்புறம் பதவியேற்ற இந்திரா காந்தி அவர்கள் நாங்கள் கடனை தள்ளுபடி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஆனால் அவருடைய மனைவியான லலிதா சாஸ்திரி தன்னுடைய ஓய்வூதியத்திலிருந்து கடனை அடைச்சிருக்காங்க. நாங்களே கடனை கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. இந்த காலத்தில் இப்படியெல்லாம் ஒரு மனசு இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். இப்போவும் அந்த கார் பார்த்திங்கன்னா டெல்லி லால் பகதூர் சாஸ்திரி நினைவகத்தில் இருக்குது. இது மாதிரி ஒரு தன்னலமற்ற தலைவர்கள்லாம் நம்ம வரலாறுல மட்டுமே பார்க்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். 50 ரூபா ஸ்காலர்ஷிப் கொடுத்தா 40 ரூபா தான் செலவாகுதுன்னு தெரிஞ்ச உடனே 10 ரூபாயை திரும்ப கொடுத்த சாஸ்திரி அவர்கள் காசு கடன் வாங்கி கார் வாங்கியிருக்காரு பாருங்கள். பிரதமருக்கெல்லாம் எவ்வளவோ சலுகைகள்லாம் கொடுக்கப்படுது. அந்த சலுகைகள்லாம் அவருக்கு சொந்தமாக காரே கொடுப்பாங்கன்னு அப்படி இருந்தும் காசு போட்டு கார் வாங்கி அதுலேயும் 7000 ரூபா கட்டிட்டு மீதி 5000 ரூபாய்க்கு பேங்கில் லோன் போட்டு வாங்கி அதுக்கு இஎம்ஐ கட்டியிருக்காரு பாருங்கள். இந்த அளவுக்கெல்லாம் ஒரு மனசு இந்த காலத்தில் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் நம்ம வரலாறுலையாவது தெரிஞ்சுப்போம். லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுடைய பிறந்த தினம் என்று அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு நம்ம பெருமைப்படுறோம். நம்ம நாட்டில் பிறந்த மிகப்பெரிய உத்தமர் அவருடைய பிரதமர், முன்னாள் பிரதமர் அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லி முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.